Hello guys, welcome to Gaming with JS and நான் உங்கள் JS. இன்னைக்கான வீடியோவில் நம்ம டேட் எஃபெக்டோடைய பார்ட் 5 கேம் பிளே தான் இன்னைக்கா நம்ம விளையாடி பார்க்க போகிறோம். சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். Let's go. Okay friends, first of all என்னோட சார்பாக உங்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய சாரி. அது ஏன்னா நம்மளோட சேனலில் சமீப 2-3 நாளாக நம்ம சேனல் சரியாக வீடியோ அப்லோட் பண்ணுறது எதுவும் இல்லை. டியூ டு காலேஜ் விஷயமா கொஞ்சம் சில பல அசைன்மெண்ட்ஸ்லாம் இருந்துது, அதெல்லாம் முடித்து சப்மிட் பண்ணுற அவசரம். ஸோ இன்னிலேருந்து நான் வாக்கு கொடுக்குறேன், நான் நம்ம சேனலில் கரெக்டான வீடியோ மெயின்டைன் பண்ணுவேன். டேய், கதவே இப்போ தோணுது, அதுக்காட்டி ஃபைட் ஆரம்பிச்சிட்டிங்களா? இவன் என்ன அவன் ஸ்டைலெல்லாம் வரான். மஞ்சள் கலர் சிங்கு சான்ஸ் போடா, அப்படி விட்டுட்டு போயிடலாம். வேறு யாராக இருக்கீங்களா? யாரும் இல்லை. இங்கே ஒரு டோர் இருக்குது, தப்பிச்சு வெளியே போயிட வேண்டியதா. திறந்துட்டு சீசை. ஓ, கதவுக்குள்ளே இன்னொரு கதவு. அடங்கொக்க மொக்கா, யாரா நீ? பார்க்கவே இல்லை. ஐயோ, குத்து குத்தா பின்னாடி வேற வரான், திரும்பி கூட பார்க்கக்கூடாது. வாங்கடா, நீங்கள் வாங்கடா. உங்ககிட்ட இருந்து ஈஸியாக தப்பிச்சு ஒரு இடத்துல போய் மாட்டுவீங்கடா, எங்கேயா மாட்டுவீங்களான்னு ஆகணும். இப்படி போயிடலாம். ஏய், இவ்வளோ பேரா? ஐயோ, இவன் வேற இங்கே நிற்கிறானே. இவன்லாம் ஒரே அடியில் அடித்து நம்மளால் போட முடியாது. அதனால் நம்மளோட ஸ்டைலில் ஒரு சாங்கை வச்சு இவனுங்களை முடிச்சிடலாம். இதுக்கு மேலே பாட்டு போட்டால் காப்பிரைட் போட்டுருவாங்க. ஸோ நம்ம மியூசிக் இதோட முடிச்சுக்கலாம். சரி, இப்போ சண்டை சிறப்பாக முடிந்தது. இங்கே என்ன பாஸ்வேர்டு கேட்குறாங்க? ஆக்சஸ் கிராண்டட் ஆகலையா? அது கிராண்ட் பண்ணதுக்கு எங்கேயோ போய் ஏதோ ஒரு ஆக்சஸ் கோடு எடுக்கணுமா, அது எங்கன்னு மட்டும் தெரில. அந்த ஆக்சஸ் கோடு எடுத்துன்னு வந்து இங்கே வேறு போடணும். இந்த டோருக்குள்ளே போகணுமா? இல்லை இல்லை இல்லை, எங்கெங்கேயோ டோர் ஓப்பன் ஆகிற சவுண்டெலாம் கேட்குதே. சரக்கு சரக்குன்னு டோர் சவுண்ட்லாம் கேட்குது. எதுவும் இல்லை, போவோம். ஐயோ, மறுபடியும் சவுண்டு கேட்குது. ஓ, இந்த கதவா? சரி சரி, ஓகே. ஏய், அந்த பக்கம் யாரும் இருந்துரா.
டேய் என்னடா எங்கே இருந்தாலும் வந்துடுறீங்க. எந்த கன்று எடுப்போம்? ஓகே, ஷார்ட் கன் எடுத்துன்னு போவோம். போடு, ஒரு அடி, ரெண்டு அடி. ஒருத்தர் தான் நான். டேய் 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 கீழே வராதா. சூடு சூடு சூடு. ஐயோ இப்போ போய் ரீலோட் ஆகுதே, ரீலோட் ஆகுது. சீக்கிரம் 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 வரான்டா வரான்டா. போடுறா போடுறா போடு போடு போடு, மண்டையில் போடு. ஐயோ இது வேறு ஷார்ட் ரேஞ்சில் இருந்தால் தான் ஒர்க் ஆகுமே. நம்ம அந்த ஷார்ட் கன்னே எடுத்துப்போம். போடு. அப்பா முடியலடா. என்னது இது? இவன் இருக்கானா? உயிரோட இருக்கானா இல்லை எந்திரிச்சிடானா? சும்மா இருக்கிற சாவு. ஆயின் எடுத்தாச்சு. ஆமாம், ஓகே, ஷார்ட் கன் ஆமோ இருக்குது, நல்ல விஷயம். என்னது இது? சும்மா ஊற்றுது ஜூஸோ? ரஸ்னா போல இருக்கு. 5 ரூபா பேக்கெட் ரஸ்னா, நல்லாயிருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு அதெல்லாம் நான் ஊற்றி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாருக்கு வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் I want it ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களாம் இது ஸ்பெஷல் ஜூஸ் நம்ம சேனலுக்காக நம்ம வழங்குவோம். மொஜிட்டோன்னு நினைக்கிறேன், ப்ளூ மொஜிட்டோன்னு நினைக்கிறேன். ஏய் நிறைய இருக்குப்பா, அங்கங்கே ஊற்றின்னு இருக்குது. Lift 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 lift. டேய் உள்ள கீழே வந்துட போகிறேன், உள்ளே வந்துட. வந்துட்டான்டா வந்துட்டான்டா, சொல்லி முடிச்சுட்டான்டா. டேய் நீ இருடா, அடுத்த தடவை அந்த ஜூஸை நான் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறேன். ஐயோ தர மாட்றானே. டேய் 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 என்னடா பண்ணுற? தப்பிக்கிறதுக்கு என்னென்னமோ வழி சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படியே வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். அவன் சொல்கிற மாதிரிலாம் நான் பண்ணுறேன், அப்பவும் ஏன் வேலைக்கு ஆக மாட்டேங்குது எனக்கு தெரியல. முடிச்சுட்டானா? முடிச்சுட்டான். நம்ம முடிச்சிட்டோம். இதெல்லாம் ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. டோக்கன் கொடுத்து ரிவைவ் ஆகிடலாம், அவ்வளோதான். அவனை போய் சும்மாலாம் அடிச்சுன்னு கூடாது. ஏற்கனவே ஸ்டோரியே மொத்தம் இது 20 மணி நேரம் கேம் பிளே இது. அதனால அது முக்கால்வாசி பாஸ் ஃபைட் நம்ம கட் பண்ணி தான் ஆகணும். என்ன சொல்லுங்கள், பாஸ் ஃபைட்ஸ் மட்டும் வேணும்னா அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோ எடுத்து நான் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறேன்.
என்ன இருக்குது? சரி, நான் ஏன் இங்கே வந்தேன்? என்னது இது? ஆக்சஸ் கோடு கேட்டாங்க. அது எங்கே இருக்கும்? இருக்கே. ரிசர்ச் இது இதுவா? ரஸ்னா எப்படி எடுக்கிறது? எங்க எடுக்க முடியலங்க. சப்ஸ்கிரைப் வேறு ஆவலாக காத்துருந்தாங்களே ரஸ்னா எடுக்கணும்னு. சரி கொடுங்க சப்ஸ்கிரைபர்ஸ், don't worry. இந்த ஸ்பேஸ் ஷிப்பில் அங்கங்கே அது ஊற்றின்னு இருக்குது. பாரு, இங்கே கூட இருக்குது. என்னமோ சூப்பர். நான் இந்த இடத்துல எனக்கு இந்த கேமில் ஏகப்பட்ட வெப்பன்ஸ் இருக்குது. 50+ வெப்பன்ஸ் இருக்குது. அந்த 50+ வெப்பன்ஸில் நல்லா அடிக்கிறத பார்த்தா அது ஃபஸ்ட்டு இருக்கிறது ஷார்ட் கன், சாரி ஷார்ட் இல்லை, ஷார்ட் கன் ஒண்டி தான் நல்லா அடிக்குது. இதில் எழுத்து ஏற்றிக்கலாம், என்ன ஏற்ற முடியல. ஐயோ அறா டேய், இந்த ஓட்டையிலேருந்தாடா வரீங்க, இது எப்படா மூடுறது? மூட முடியாதா? ஐயோ இப்போ நீ போ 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 டேய், அங்கேருந்து அடிக்கிற பெரிய அவரு, நான் பெரிய இவரு. இந்த கதவை திறந்துக்கும், இல்லை என்ன இருக்கும்? ஆக்சஸ் கோடு இருக்குமா? உள்ள ஆக்சஸ் கோடு இருக்குமா? ஆக்சஸ் கோடு என்னமோ இருக்குது. Oh my god, shotgun ammo கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ஆமோ ஃபுல்லாக இருக்குது, தேவை கூட படாது. இப்போ எதுக்குதான் நீங்களாம் வரீங்க? இது எப்படா சாத்தது? அதுக்குள்ளேருந்து வந்துனே இருக்காங்க. என்னது இது? $300 $300 கொடுத்துருக்காங்க. இது நம்ம மேலே போகலாம். எதுவுமே இல்லை பெருசாக. நம்ம ஏதோ ஒரு வழியை மிஸ் பண்ணிட்டோம். அந்த வழியில் போய்ட்டு ஆக்சஸ் கோடு எடுக்கணும். என்ன வழி அது? இங்கே ஏதாச்சும் டோர் எதாவது இருக்குமா? ஓகே, வந்த வழியே தான் இது. இங்கே ஒரு ஜென்ரேட்டர் இருக்குது. இந்த மிஷினில் தான் நம்ம ஆக்ட் பண்ணி ஆக்சஸ் கோடு எடுக்கணும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மிஷினை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. டேப் ஒன்று இருந்துட்டு அந்த டேப்பை எடுத்துக்கிட்டேன். எப்படிடா ஆன் பண்ணுறது? ஓ, அந்த மிஷினை ஆன் பண்ணதுக்கு கீழே இருக்க எல்லா ஜாம்பிஸும் அடிச்சுட்டு வந்தால் தான் ஆன் ஆகும் போல இருக்குது.
போன வீடியோவில் கூட அப்புறம் வச்சுருந்தாங்க கேமு. எல்லா மான்ஸ்டர்ஸையும் அடித்து முடித்தாதான் நம்மளுக்கு அந்த மெயின் மிஷினு அன்லாக் ஆகிற மாதிரி. ஸோ இதுலேயும் அப்படி தான் நினைக்கிறேன். எவனாச்சும் விட்டுட்டு வந்துருக்குமா? இல்லையே. இங்கே ஒருத்தன் இருக்காங்க. இவனை வேற விட்டுட்டு போயிட்டோம். சரிடா, அடிக்கலையா என்ன? அடிச்சிட்டு நினைக்கிறேன். அப்போ நோ சரியில்லை, அடிக்கிற தான் வந்து பிடிக்கிறாங்க. யார் இவன் அடிக்காமல் இருந்ததுனால கூட எதாக இருக்கும். ஐயோ ரஸ்னா நாக்கு ஊறுதே. சப்ஸ்கிரைபர்ஸ் வேறு ஆவலாக வெயிட் பண்ணியிருக்காங்க. விடுங்க கைஸ், ஃபீல் பண்ணாதீங்க. எப்படியும் அந்த ஜூஸ் நம்மளுக்கு இல்லை. இங்கெல்லாம் இருக்க சான்ஸே இல்லை. ரொம்ப டீப்பாக போகிறோம். இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது ஆக்சஸ் கூட இருக்குமா? இல்லை, எனக்கு தெரிஞ்சு அந்த மிஷினில் தான் நம்ம ஆக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓ ஷார்ட் கன் ஏமாயா? ஐயோ போங்கய்யா, தேவையான நல்லா கொடுக்க மாட்டீங்க. இதில் என்ன இருக்குது? அதே வழியா என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏதோ ஒன்று ஊற்றுகிறது. அருவியோ நீர்வீழ்ச்சியோ ஆயிடுச்சா? கோடு கேட்குறாங்க, நம்ம தான் பார்க்கலையே. இப்போ அந்த மிஷினில் போய் நம்ம எடுத்துடலான்னு நினைக்கிறேன். ஒரே ஒருத்தன் பேலன்ஸ் இருந்தால் அவனையும் நம்ம அடிச்சிட்டோம். அப்போது அன்லாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மிஷினு எங்கே வந்துரு? மேலே போகணுமா? சரி சரி, மேலே என்னமோ இருக்கே. ஐயோ இதுவும் ஆமோ. இந்த ஷார்ட்கன் ஆமோ எடுக்கிறதுக்கு எடுக்காமே நம்ம இருந்திருக்கலாம். கேவலம், ரொம்ப சுடக்கூட மாட்டேது. கிட்ட போனால் அதுவும் இவ்வளோ டேமேஜ் அடித்தாதான் அது ஒத்தனே சாகுறான். அட போங்கடா, நீங்களும் உங்கள் ஆமோ நீங்களே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ரெண்டு கபோர்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஞாபகமே வருது. இது என்ன இடம்? ஓகே, இப்போ நம்ம மேலே போனோம். மேலே தான் அந்த மிஷின் இருக்குது. இன்னொரு பட்டன் என்னத்துக்குன்னே எனக்கு தெரில. சேவ் பாயிண்ட் மாதிரியா? எனக்கு சத்தியமாக தெரில.
ஓகே, இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே என்ன இடத்துல தான் அங்கே எங்கேயோ அந்த மிஷின் இருந்துரு. மிஷினு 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 இங்கே ஒரு டோர் இருக்கு. உள்ளே போனோம், உள்ளே போனோம். கரெக்டு, இங்கே இருக்குது மிஷின். ஓகே, இந்த மிஷினில் போய் நம்ம ஹேக் பண்ணி பாஸ்வேர்டு எடுத்துடலாம். அந்த ஒரு பேட்டர்ன் பண்ணோம். இந்த சிம்பிள் எங்கே மேலே. ஓகே, 6. இது வந்து லாஸ்ட்டு. ஓகே, இது வந்து centre centre. Okay, 1916 password. இதுதான் இந்த ஆக்சஸ் கோடு. இந்த ஆக்சஸ் கோடை தூக்கின்னு போய் நம்ம அங்கே ப்ளேஸ் பண்ணணும். ஏண்டா எங்கேயோ இருக்க ஒரு ஆக்சஸ் கோடை தூக்கின்னு வந்து எங்கேயோ ஒரு மிஷினை வச்சு ஆக்ட் பண்ண சொன்னால் என்னடா பண்ணுறது? ஏய், எத்தனை எவ்வளோ தூரம்டா? ஒரு ஃப்ளோர் ஏறி அந்த ஃப்ளோருக்குள்ளே 2 டோரை தாண்டி போயிட்டு தப்ப இவனுங்க வேற சமாளிக்கணும். இவனுங்க வேற வந்துட்டே இருக்கானே. ஷார்ட் கன் எடு, போடு. காலி காலியில் காலி. ஓகே, டேய் நீ எங்கன்றா வரீங்க? ஐயோ, இவன் வேற ஒரு எச்ச துப்பி. டேய் விஷத்தை துப்புவானுங்க இவன். நீ ஏன் மேலே வேந்திர வேந்திர போற? நான் சட்னி ஆயிடுவேன். மஞ்சள் கலர் சிங்கிச்சான் காலி. இதான் ஆரோ இருக்கு. ஆமாம், அப்போ இதான் நம்ம போகிறது சரியான வழிதான். டேய் டேய் டேய், இப்போ தானா முடிச்சிட்டு வந்தேன். உங்களுக்காக இன்னொரு பாட்டெலாம் போட முடியாது. அப்படியே சாவுங்க. ஒருத்தங்காலி ஒருத்தங்காலி. எத்தனை பேர்? 1 2 3 4. 4 பேரில் ஒருத்தன் செத்தான். ஐயோ, லம்பா வேற வந்துட்டானே. வரமாட்டான் இவன், அங்கேயே தான் நிற்பான். நம்ம கிட்ட போனோமா, கிட்ட போனால் அப்படியே நம்மள அல்வா மாதிரி அமுக்கிடலான்னு பார்க்குறாரு. இதோ பாரு, போடு. ஒருத்தன்டா ஒருத்தன்டா ஒருத்தன்டா. ஐயோ, சைடில் வேறு 2 பேர். இந்த சைட்லேயும் ஒருத்தன், இந்த சைடில் ஒருத்தன். இல்லை இல்லை, இந்த பக்கம் தான் 2 பேர். பார்த்து பார்த்து பார்த்து. பாதி டேமேஜ் பாதி டேமேஜ். இன்னும் ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி. அருமை. டேய் டேய் டேய், என்ன எப்படிடா 3 அடி வருது? அவனுக்கு ஒரு அடி போட்டுடலாமா? அவனா இவனா? ஃபஸ்ட்டு இவன் மாட்டிக்கிட்டான். சூப்பர். ஏய் வாடா லம்பா, நீ மாட்டினடா இப்போ செத்தடா சாவு. அப்படி வந்துடா. போகிறோம், ஆக்சஸ் கோடு போகிறோம். ஐயோ, ஆக்சஸ் கோடு என்னது? என்ன கோடு? 1916ன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஏன்டா வரமாட்டேது?
என்ன நடக்குதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னென்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
A few moments later.
Okay friends, ஃபைனலாக நான் பார்த்தா அந்த ஆக்சஸ் கோடு எதனால் ப்ராப்ளம் காமிச்சுன்னு நான் ஃபைண்ட் பண்ணிட்டேன். அந்த ப்ராப்ளமே நான் சரி பண்ணிட்டேன். அது என்னென்னா, அங்கே ஒருத்தன் பாஸ் மாதிரி ஒருத்தன் தான் தெரியுமா, பாஸ் மான்ஸ்டர், அவன் மறுபடியும் ஸ்பான் ஆனான். சரி, அவனை முடிச்சதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம கோடு போட்டோம். அதே கோடுரா 1916ரா, அதே கோடு நம்ம போட்டு வந்துட்டோம். இங்கே என்ன மறுபடியும் இன்னொரு ஒரு டோரு. டேய், இந்த டோரும் அந்த டோரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏய் ரஸ்னா, இங்கே 4 பக்கம் ரஸ்னா. டேய் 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 டேய், இத்தனை பேரா? ஐயோ ஐயோ இவன் வேறு தாவறானே. அரே லம்பா, வா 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 வா, இங்கே வா இங்கே வா, வாடா. நான் அப்படி நிற்கிறான். இவன் கொஞ்சம் வீக்கு போல இருக்கே. வானத்துலேருந்து மின்னல்ல அடிக்குது. நம்ம விடுற ஷாக்கு தானே அது. சரி சரி ஓகே, அதுவே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்குது. ஏய் இன்னுமா விட மாட்டேறான், எத்தனைடா? ஏய் விழுந்துரு விழுந்துரு விழுந்து, ரொம்ப கிட்ட வந்துட்டான். விழுந்துரு விழுந்துரு, அவள் தான். எப்பா இவனை வீக்குன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 வாட்டி நம்ம அடிச்சிருப்போம். சைடில் யார்? White criminal, oh sorry yellow criminal. Free ஃபயரில் இவனு மாதிரி நிறைய பேர் இருப்பானுங்க. பச்சை கலரு, ரெட்டு கலரு, எல்லோ கலர்னு நிறைய பேர் இருப்பானுங்க, இன்க்ளூடிங் வைலட்டு. அதே மாதிரி தான் இவன் எல்லோ கிரிமினல். ஆனால் ரொம்ப வீக்கு இதில். 2 அடியிலே ஊற்றிப்பான். ஒரு அடி அடிச்சிட்டோமா, ஒரு அடி சோலி முடிஞ்சிருச்சு. ஏய் நின்று தானே வந்த, உன் கூட இன்னொருத்தன் தானே, அவன் எங்க? டேய் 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 டேய், என்னடா வந்துன்னே இருக்கீங்க? எங்கேருந்துடா வரீங்க? ஓ சாவ், ஓ சாவு சாவு சாவு, ரீலோட் ஆயிடுச்சு. செம சூப்பர். டேய் யாரா நீங்கள்? இத்தனை பேர் எங்கேருந்துடா வரீங்க? எங்கடா இருக்கீங்க? இப்போ அதுக்காட்டி இன்னொருத்தன் வந்துட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கடி கடிக்கிறானே. ஓ அப்படி. எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என் கையால் சாகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே, எப்படா இந்த மிஷின் முடியும்? மிஷின் ஆரம்பித்து ரொம்ப நேரம் ஆச்சே. இப்போயே ஒரு 17 மினிட்ஸ்லேருந்து ஒரு 18 மினிட்ஸ் கிட்ட ஆயிருக்கும் இந்த ஒரு மிஷத்துக்கு. ஒரு மிஷன். ஐயோ, இது என்னத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரில. Find the Have to upgrade chamber. எங்கடா இருக்கு சேம்பரு? சேம்பர் எங்கடா வழி? ஒரு டோர் இருக்கு, இதை உடைப்போம். இதுக்குள்ளே ஏதாச்சும் வித்தியாசமான பொருள் எதா இருக்கா? ஆட போங்கடா, ஷாட்கன் ஆமோ வேஸ்ட்டு, நீங்களே வச்சுக்கோங்க. நானே ஆமோ ஃபுல்லு. நான் எங்கடா ஷாட்கன்லாம் யூஸ் பண்ணுறேன்? அது வேஸ்ட்டுடா. வேஸ்ட்டுனா வேஸ்ட்டு, அப்படி ஒரு வேஸ்ட்டு. என்ன நடக்குது இங்கே? இதுதான் அந்த ஸ்பெஷல் சேம்பரா? ஒன்றுமே நடக்கல. டேய் டேய், எதுவுமே நடக்கலடா. என்னதுடா இது? என்ன ஒன்றுமே இல்லை, அப்போ ஏன்டா வச்சிருக்கீங்க? மேபி ஃப்யூச்சரில் ஏதாவது அப்டேட் வந்தால் வருமோ? எங்கடா இந்த அப்கிரேட் சேம்பரு? எங்கே எங்கே எங்கே? ஸ்மோக் வருது. இந்த பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். கீழே என்னமோ இருந்ததே, என்னமோ காமிச்சது. என்னது என்னது என்னது? ஏதோ சிம்பிள் காமிச்சுது. பார்ப்போம். வேணாம் வேணாம் வேணாம். சரி, எவனோ வந்துட்டு வந்துட போகிறான். தெரிகிறது. டேப் ஒன்று இருந்திருக்குங்க. சரி ஓகே. சரி ப்ரோ, அந்த டேபெல்லாம் எடுத்தால் என்ன யூஸ்ன்னு கேட்பீங்க. அதோட யூஸ் எனக்கே இன்னும் தெரியலன்னா பார்த்துக்கோங்க. எதுக்கு வச்சுருக்காங்க டேபு ஒன்றும் தெரில. டேய் இது என்னாச்சு? போக முடியல. மேலேயா கீழேயா? கீழே போதா? ஓகே, நம்ம சேம்பர் போகிறதுக்கு இந்த லிஃப்ட்டு தான் யூஸ் பண்ணோன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. எப்படி ஒர்க் பண்ண வைக்கிறது? ஒன்றும் புரியலையே புரியலையே. மறுபடியும் அதே இடத்துக்கு போய் பார்ப்போம். இங்கே ஒரு டோர் இருக்குது. இதுதான் நம்ம வந்த வழி. சரி, வெளியே ஏதாச்சும் ஒரு இடம் போய் பார்ப்போம். திறந்துட்டு சீசு. இல்லை, நம்ம அந்த லிஃப்ட்டு பக்கம் போகிற வேலை இல்லை. நம்ம அந்த டோரை மட்டும் ஓப்பன் பண்ணாலே போதும், இந்த மிஷின் முடிஞ்சிடும் நினைக்கிறேன். இது என்ன மிஷினு? இது ஹீல் பண்ண, ஹீல் ஆகுது ஹீல் ஆகுது. அப்போ அந்த மிஷின் என்னது? இன்னொரு ஹீலிங் மிஷினோ? இல்லையே, வேற என்னமோ இருக்கே. ஓ, ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கிறதா? மறுபடியும் பார்ப்போம், எதாவது புரியுதா? ஆகுமெண்டேஷன் கை கால் என்னமோ போட்டிருக்கே. டாக்டரே இருந்தாலும் அவங்களுக்கே குழம்பிடும். Go to the propulsion core. ஓ, அந்த சேம்பர் சொன்னாங்களே, அந்த மெடிக்கல் செக்கப் ஒன்று, அதுதான் அந்த சேம்பரா? ஐயோ, நான் சேம்பர்னா ஏதாச்சும் ஒரு இடம் இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன். அவ்வளோதான் ஸ்டெப்ஸு. இப்போ அந்த லிஃப்ட் வேலை செய்யும்னு நினைக்கிறேன். போவோம். இல்லையா? ஏ, யாரும் வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது. அப்பா, எல்லாம் செத்து இருக்காங்க. அங்கே ஒரு 2 நாதாரிங்க இருக்குதுங்க. போய் பார்த்தானுங்களா? பார்த்தானுங்க. சார் அங்கே இல்லை சார், இங்கே இருக்கேன் சார். ஐயோ, அங்கே போய் தொங்கிடுச்சா? அது எனக்கு தெரியாது. ஐயோ, இதுவரை போகலையா? ஐயோ ஐயோ சார், என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஓடிடு, நான் ஓடிடு, நான் ஓடிடு. சோம்பேறி. மொத்தம் 5 பேர் இருக்கான். 5 பேரில் ஒருத்தன் ஏற்கனவே ஃபீஸ் ஆகிட்டான். அந்த லம்பாவை மட்டும் எப்படியாச்சும் முடியணும். ஐயோ, வேற ஒருத்தன். இவன் இவன் காலி பண்ணணும். ஐயோ லம்பா லம்பா லம்பா, உனக்கும் எனக்கும் பிரச்சனையே இல்லை. நீ அந்த வழியில் போ, நான் இந்த வழியில் போகிறேன். செத்துடுறா ப்ளீஸ்ரா டேய், எனக்காக பெரிய ஹெல்ப் பண்ணு. சூப்பர், நான் உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன். யார் இவன்? ஓ, மஞ்ச காட்டு மைனா. ஒரே அடியிலேயே சூழ்ந்துட்டான். இல்லை இல்லையே, இங்கே ஒரு டோர் இருக்குது, இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இல்லை ஏதாச்சும் முக்கியமானது? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஒன்று கோல்டு கொடுப்பாங்க, இல்லை ஷார்ட் கன் ஆமோ. அவ்வளோதான், ஆமோ தான் தேவையே இல்லைன்னு நான் சொல்கிறேன். இங்கே இருக்க சும்மா சாவு. இது என்னது இது? அடப்போங்கடா, ஆமோவா குத்துன்னு இருக்கீங்க. மறுபடியும் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து அடித்ததில் நான் காலி. இதுதான் சேம்பர். You are யோ, படிக்கிறதுக்குள்ள போயிடுச்சு. மறுபடியும் போகலாம். You are augmented. நம்ம உடம்புல எந்த விதமான டேமேஜும் இல்லையா? ஏன்னா நம்ம ஹீல் பண்ணிக்கிட்டோம், ஸோ எந்த டேமேஜும் இருக்காது. சரி ஓகே. வேறு நியூ எபிலிட்டி அதெல்லாம் இன்னும் அன்லாக் ஆகலை. நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது போல இருக்கே நம்மளுக்கே. இப்போதைக்கு நம்ம ஒரு 51% தான் இருக்கோமா. ஸோ பேலன்ஸ் இன்னும் ஒரு 49 சாரி 49 தான் நினைக்கிறேன். ஆமாம், 49% நம்மளே ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும். அவ்வளோதானா? மிஷின் முடிஞ்சிச்சா? முடியலையா? ஐயோ டே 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 டே, இந்த ஃபைட் சீனுக்காக இன்னொரு ஒரு பாட்டு.
டேய் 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 டேய், பாட்டு போட்டது ஒரு குத்தமாடா? இந்த அடி அடிச்சிட்டுங்க. ஆம்பேரி விட்டா செத்துருப்பேன்டா. ஐயோ, ஈல் வேற ஆகி தொலைய மாட்டேதே. டேய் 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 டேய், பாட்டு போட்டது குத்தமாடா? இது கூட ஒர்க் ஆகலை. அவங்க முடிச்சாதான் போல இருக்கே. முடிச்சா மிஷனே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். டேய் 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 டேய், இன்னும் கொஞ்சம் பேரா. ஐயோ, மறுபடியும் லம்பா. டேய் லம்பா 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 சார், லம்பா சார், நான் கெஞ்சி கேட்குறேன், நீங்களா போய் ஓரமாக விழுந்துருங்க ப்ளீஸ். போங்க சார், போங்க சார். அப்பா, சொர்க்கத்தில் போயிட்டு மற்ற ஜாம்பி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் ஒரு ஆய் சொல்லி என்ஜாய் பண்ணுங்க. என்னை விட்டுருங்க. ஐயோ அடியாத்தி, எவ்வளோ பெரிய இடம். ஐயோ, இத்தனோண்டு ஸ்பேஸ் ஷிப்பியா? இவ்வளோ பெரிய இடம் எல்லாம் எப்படியா? லாஜிக்கே இல்லாமல் இருக்கே. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இன்னைக்கான மிஷன் முடிஞ்சிருச்சு. அப்படின்னா நம்மளோட இன்னைக்கான வீடியோ ஒரு எண்டுக்கு வந்துருச்சு. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.